பக்கத்திலிருந்தும் பட்டயம் பாய்ந்து வந்து வெட்டி சாய்க்கும். கையை தட்டுங்க, அல்லேலூயா. எல்லா பக்கத்திலிருந்து அப்படின்னா எந்த பக்கமும் போக முடியாது. ஐயோ, நான் மேற்கு புறத்துல போனா மேற்கு பக்கம் பட்டயம் வருது. ஐயோ, நான் கிழக்கு பக்கம் ஓடுறேன், கிழக்கு பக்கம் ஓடுனா கிழக்கு பக்கம் பட்டயம். எத்தனை பேர் கையை தட்டுறீங்க? வடக்கு பக்கம் போனா வடக்கு பக்கம் பட்டயம். ஆமென். தெற்கு புறம் போனா தெற்கு புறம் பக்கம். நாலு பக்கமும் எங்க எங்க ஓடுனாலும் பட்டயம் துரத்தி துரத்தி வெட்டி சாய்க்கும். கையை தட்டு தேவ பிள்ளையே, உனக்கு விரோதமா எழும்பி, உனக்கு விரோதமா விட்ச்கிராஃப்ட் பண்ணி, உனக்கு விரோதமா அசுத்தாவிகள் அனுப்பி, உனக்கு விரோதமா வியாதிகள் அனுப்பி, உனக்கு விரோதமா மனிதர்களை ஏவி விட்டு, உன்னை காயப்படுத்தி, உன்னை துக்கப்படுத்தி, முள்ள போல எழும்பி உன்னை குத்திட்டே இருக்கிறாங்களா? உன்னை தேள் போல கொட்டிட்டே இருக்கிறாங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், ஆமென். அவருடைய பட்டயம் இறங்கி வரப்போகிறது, அவருடைய பட்டயம் இறங்கி வரப்போகிறது. அது என்ன செய்கிற போகிறது? எந்த பக்கத்துல ஓடுனாலும் விரட்டி விரட்டி வெட்டி சாய்க்கும். உனக்கு விரோதமாய் எழும்பின சகல வல்லமைகளையும் சகல பிசாசின் கிரியைகளையும் ஆண்டவர் துரத்தி துரத்தி வெட்டி சாய்க்க போகிறார். கையை தட்டுங்க, அல்லேலூயா.